வணக்கம். இந்தியா சீனா இடையே கடந்த காலங்களில் நீடித்த முட்டுக்கட்டைகள் தற்போது நீங்கியிருப்பதாக சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி தெரிவித்துள்ளார். அதேபோல எல்லை பிரச்சினை தொடர்பான பேச்சு வெற்றி அடைந்திருப்பதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கூறியுள்ளார். 2 நாள் அரசுமுறை பயணமாக நேற்று முன்தினம் டெல்லி வந்த சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அதைத் தொடர்ந்து வர்த்தகம், பொருளாதாரம், புனித யாத்திரை, மக்களிடையே நேரடி தொடர்பு ஏற்படுத்துதல், எல்லை வர்த்தகம், இருதரப்பு உறவுகள் ஆகியவை குறித்த பேச்சுக்கள் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருந்தார். இதற்கிடையில் எல்லை பிரச்சினை தொடர்பாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலிடம் வாங் யி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்தியா சீனா இடையே எல்லை பிரச்சினை குறித்து 24வது சுற்று பேச்சுக்காக இங்கு வந்திருப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில ஆண்டுகளாக இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட முட்டுக்கட்டை தேவையற்றதும் இரு நாடுகளுமே விரும்பாத ஒன்றுமாகும். அவ்வாறு நீண்ட காலமாக நீடித்த சிக்கல் தற்போது நீங்கிவிட்டது. ரஷ்யாவின் கசானில் கடந்த ஆண்டு நடந்த பிரிக்ஸ் உச்சி மாநாட்டுக்கு இடையே பிரதமர் மோடியும் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கும் சந்தித்து பேசியதை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவு மீண்டும் துளிர்விட்டுள்ளது. அதன் பலனாக எல்லையில் மீண்டும் அமைதி நிலவ ஆரம்பித்திருக்கிறது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டிற்கு சீனா வரும் பிரதமர் மோடியை நாங்கள் வரவேற்கிறோம். இந்தியா சீனா இடையே ஆரோக்கியமான நல்லுறவு நீண்ட காலத்திற்கு நீடித்தால் மட்டுமே இரு நாடுகளுக்கும் பயன் தரும் என்பதை வரலாறும் யதார்த்தமும் நிரூபித்து வருகின்றன என்று அவர் கூறியுள்ளார். அந்த சந்திப்பின் போது பேசிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், கசானில் இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்த பின்பு இரு நாடுகளுக்கும் பல நன்மைகள் ஏற்பட்டு வருவதாக கூறியுள்ளார். முக்கியமாக கடந்த 9 மாதங்களாக எல்லையில் அமைதி மட்டுமே நிலவுகிறது என்று தெரிவித்திருந்தார் அவர். இரு நாட்டு எல்லை பிரச்சினை தொடர்பான பேச்சு கடந்த முறை போலவே வெற்றியுடன் முடிவடைந்திருக்கிறது. இந்தியா சீனா இடையே தூதரக உறவு மலர்ந்து 75 ஆண்டுகள் கடந்துள்ளன. இந்த தருணத்தில் பிரதமர் மோடி ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டிற்காக வரும் 31ஆம் தேதி சீனா செல்கிறார். இத்தகைய சூழலில் எல்லை பிரச்சினை தொடர்பான பேச்சு வெற்றி அடைந்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இந்தியா சீனா இடையிலான எல்லை பிரச்சினையில் நம்பிக்கையை உருவாக்கும் நடவடிக்கைகள் குறித்து இரு நாட்டு பிரதிநிதிகள் பேச்சின் போது பெரிதாக எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படி இரு நாடுகளும் எல்லையிலிருந்து படைகளை குறைக்க ஒப்புக்கொண்டுள்ளன. தற்போது கிழக்கு லடாக் பகுதியில் இரு நாடுகளின் சார்பிலும் 50,000 முதல் 60,000 வீரர்கள் வரை நிறுத்தப்பட்டுள்ளனர். இந்தியா சீனா இடையே மீண்டும் நல்லுறவு மேம்பட்டு வருவதால் கைலாஷ் மானசரோவர் புனித யாத்திரைக்கு சீனா மீண்டும் அனுமதி அளித்துள்ளது. அதேபோல் சீனர்களுக்கு சுற்றுலா விசாக்கள் வழங்குவதை இந்தியா மீண்டும் துவங்கியுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னது போலவே இந்தியாவோ அல்லது சீனாவோ இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு பிரச்சனை நிலவுவதை விரும்பவில்லை.
இந்தியா எப்போதுமே போரை விரும்பாத ஒரு நாடுதான். அதிலும் இன்று உலகிலேயே அதிவேகத்தில் வளர்ச்சியடையும் பொருளாதாரத்தை கொண்டுள்ள இந்தியா நிச்சயம் போரை விரும்பவில்லை. அதுபோலவே இந்தியாவை விட பன்மடங்கு வளர்ச்சியடைந்துள்ள சீனாவும் இந்தியாவுடன் ஒரு போரை விரும்பவில்லை. காரணம், போர் என்பது பொருளாதாரத்தை மிக மோசமாக பாதிக்கும் என்று இரு நாடுகளுமே உணர்ந்துள்ளன என்பதுதான். அப்படி இருந்தும் இரு நாடுகளாலும் இப்போது கடந்த சில நாட்களாக ஏற்பட்டது போன்ற ஒரு நெருக்கத்தை அடைய முடிந்திருக்கவில்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. ஆனால் அனைத்தையும் ஓரத்தில் வைத்துவிட்டு இப்போது இந்தியாவும் சீனாவும் இவ்வளவு நெருங்க காரணம் அமெரிக்கா தான், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான். ட்ரம்ப் இந்தியா மீது அதிக வரி சுமத்துவோம் என்ற முட்டாள்தனமான ஒரு நடவடிக்கையை எடுத்ததுதான் இதற்கான முக்கிய காரணம் என்று சொல்லலாம். பயங்கரவாதிகளை ஆதரிக்கக்கூடிய, பயங்கரவாதிகளை வளர்க்கக்கூடிய பயங்கரவாத நாடான பாகிஸ்தானுடன் அமெரிக்கா உறவாடும் போது, அந்த நாட்டிற்கு உதவிகளை செய்யும் போது, அந்த நாட்டின் பயங்கரவாதி தளபதி அசீம் முனீரை அழைத்து விருந்து கொடுக்கும் போது, அவனை அமெரிக்காவிலிருந்து அணு ஆயுத அச்சுறுத்தல் விடுக்கச் சொல்லி பார்த்து ரசிக்கும் போது, அந்த தொடை நடுங்கி அசீம் முனீரின் அந்த செயலுக்கு எந்த கண்டனமும் தெரிவிக்காமல் இருக்கும் போது, அந்த பயங்கரவாத பாகிஸ்தானுடன் ஒப்பந்தங்களை செய்யும் போது, இந்தியா பாகிஸ்தானிடம் எண்ணெய் வாங்கும் நிலை வரக்கூடும் என்று கோமாளி ட்ரம்ப் சொல்லும் போது, இந்தியா எக்காலமும் நமக்கு நம்பகமான நண்பனாக இருந்துள்ள ரஷ்யாவுடன் உறவாடுவதில் என்ன தவறு உள்ளது? ரஷ்யாவிற்கு இந்தியா உதவி செய்வதில் என்ன தவறு உள்ளது? அதை கூடாதென்று ஏதேனும் கூமுட்டை சொல்லுமா என்ன? சில விஷயங்களை சொன்னால் அது நடக்காது, அவமானம்தான் விஞ்சும் என்று கூட புரிந்து கொள்ளாதவர்கள் ஆட்சியாளர்களாக வந்தால் ட்ரம்ப் செய்தது போலத்தான் செய்வார்கள். என்னவானாலும் ட்ரம்ப் செய்து விட்டார். இந்தியா அவரது வார்த்தைகளுக்கு சிறிதும் அசைந்து கொடுக்கவில்லை. அது மட்டுமல்ல, ரஷ்யாவிடமிருந்து அப்படித்தான் எண்ணெய் வாங்குவோம் என்று சொல்லிவிட்டது. ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை அதிகரிக்கும் நடவடிக்கைகளை எடுக்க தொடங்கிவிட்டது. இப்போது இந்தியா ரஷ்யா உறவு மிகவும் வலுவடைந்துள்ளது. அதோடு சேர்ந்தே இந்தியா சீனா இடையேயான உறவும் மேம்பட்டு வருகிறது. மொத்தத்தில் RIC கூட்டணி வலுப்பெற்று வருகிறது. அடுத்து உலகை வழிநடத்தும் கூட்டணியாக இந்த திரிமூர்த்தி கூட்டணி உருவெடுக்கிறது. அதனால் இந்தியர்கள் நாம் ட்ரம்பை திட்ட வேண்டிய அவசியமில்லை. நாம் அவருக்கு நன்றி சொல்வோம். அமெரிக்க மக்கள் அவரை திட்டிக் கொள்வார்கள். இப்போதே அமெரிக்கர்கள் உணரத் தொடங்கியுள்ளார்கள், இந்தியாவை பகைத்தது இந்த நூற்றாண்டில் அமெரிக்கா செய்த மிகப்பெரிய மற்றும் திருத்தவே முடியாத தவறு என்று.